விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இரண்டு தூய ஆவியின் வருகை பெந்த கோஸ்து என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள் திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்று ஓர் இரைச்சல் வானத்தில் இருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவரும் வேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள் அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர் தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள் அப்பொழுது வானத்தின் கீழ் உள்ள அனைத்து நாடுகளிடமிருந்தும் வந்திருந்த இறைப்பற்றுள்ள யூத மக்கள் எருசலேமில் தங்கியிருந்தனர் அந்த ஒலியை கேட்டு கூடிய திரளான மக்களுள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மொழிகளில் அவர்கள் பேசக் கேட்டு குழப்பமடைந்தனர் எல்லாரும் அழைத்துப் போய் இதோ பேசுகின்ற இவர்கள் அனைவரும் கலிலேயர் அல்லவா அவ்வாறு இருக்க நம்முடைய தாய்மொழிகளில் இவர்கள் பேசுவதை நாம் ஒவ்வொருவரும் கேட்பது எப்படி என வியந்தனர் பார்த்தரும் மேதியரும் இலாமியரும் மெசபத்தோமியா யூதேயா கப்பதோக்கியா

இதன் பொருள் என்னவென்று ஒருவரோடு ஒருவர் கேட்டவாறு மனம் குழம்பி நின்றனர் இவர்கள் இனிய மதுவை நிரம்ப குடித்துள்ளனர் என்று மற்றவர்கள் கிண்டல் செய்தனர் அப்பொழுது பதினொருவருடன் சேர்ந்து எழுந்து நின்று உரத்த குரலில் அவர்களிடம் பின்வருமாறு கூறினார் யூத மக்களே எருசலேமில் வாழும் மக்களே இதை தெரிந்து கொள்ளுங்கள் எனது சொற்களை கவனித்து கேளுங்கள் நீங்கள் நினைப்பது போல் இவர்கள் குடிவரியில் இருப்பவர்கள் அல்ல இப்போது காலை ஒன்பது மணிதான் ஆகிறது நீங்கள் காணுகின்ற காட்சி இறைவாக்கினர் கூறிய நிகழ்ச்சியே அவர் மூலம் கடவுள் கூறியது இறுதி நாட்களில் நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன் உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர் உங்கள் இளைஞர்கள் காட்சிகளையும் உங்கள் முதியோர் கனவுகளையும் காண்பர் அந்நாட்களில் உங்கள் பணியாளர் பணிப்பெண்கள் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன் அவர்களும் இறைவாக்கு உரைப்பர் இன்னும் மேலே வானத்தில் அருண் செயல்களையும் இரத்தம் நெருப்பு புகைப்படலாம் ஆகிய அடையாளங்களையும் கொடுப்பேன் ஒளிமயமான பெருநாளாகிய ஆண்டவரின் நாள் வரும் முன்னே கதிரவன் இருண்டு போகும் நிலவோ ரத்த நிறமாக மாறும் அப்பொழுது ஆண்டவரின் திருப்பெயரை சொல்லி வேண்டுவோர் யாவரும் தப்பி பிழைப்பர்

கடவுள் அவரை மரண வேதனையை நின்று விடுவித்து உயிர்த்தெழச் செய்தார் ஏனென்றால் மரணம் அவரை தன் பிடியில் வைத்திருக்க முடியவில்லை தாவீது அவரை குறித்து கூறியது நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன் அவர் என் வலப்பக்கம் உள்ளார் எனவே நான் அசை இதனால் என் இதயம் பேர் உவகை கொள்கின்றது என்ன மகிழ்ச்சியால் நிறைந்துள்ளது என் உடலும் எதிர்பார்ப்பில் நிலைத்திருக்கும் ஏனென்றால் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர் உம் தூயவனை படுகொழியைக் காணவிட மாட்டீர் வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர் உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு சகோதர சகோதரிகளே நமது குல முதல்வராகிய தாவிதை குறித்து நான் சொல்வதை மறுக்க மாட்டீர்கள் அவர் காலமாகி அடக்கம் செய்யப்பட்டார் அவர் கல்லறை இந்நாள் வரை நம்மிடையே இருக்கிறது அவர் இறைவாக்கினர் என்பதால் தம் வழித்தோன்றல் ஒருவர் அவரது அரியணையில் வீற்றிருப்பார் என்று கடவுள் உறுதியாக ஆணையிட்டு கூறியதை அறிந்திருந்தார் அவர் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை முன்னறிந்து அவரை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர் அவரது உடல் படுகொழியை காண விட மாட்டீர் என்று கூறியிருக்கிறார் கடவுள் இந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்தார் இதற்கு நாங்கள் அனைவரும் சாட்சிகள் அவர் கடவுளின் வலப்பக்கத்துக்கு உயர்த்தப்பட்டு வாக்களிக்கப்பட்ட தூய ஆவியை நீங்கள் உயர்த்தப்பட்டவர் தாவீது நான் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என கூறினார் என்று அவரை சொல்கிறாரே ஆகையால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை கடவுள் ஆண்டவரும் ஆக்கினார் என்பதை இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் அவர்கள் இதைக் கேட்டு உள்ளம் குத்தப்பட்டவர்களாய் பேதுருவையும் மற்ற திருத்தூதர்களையும் பார்த்து சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு பேதுரு அவர்களிடம் நீங்கள் மனம் மாறுங்கள் உங்கள் பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் திருமுழுக்கு பெறுங்கள் அப்பொழுது தூய ஆவியை கொடையாக பெறுவீர்கள் ஏனென்றால் இந்த வாக்குறுதியானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் என்றார் எடுத்து கூறி நெறிக்கட்ட இந்த தலைமுறையில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார் அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் திருமுழுக்கு பெற்றார்கள் அன்று ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அவர்களோடு சேர்க்கப்பட்டனர் அவர்கள் திருத்தூதர் கற்பித்தவற்றிலும் நட்புறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள் மக்கள் அனைவரிடமும் அச்சம் நிலவியது திருத்தூதர் வழியாக பல அருஞ்செயல்களும் அடையாளங்களும் நிகழ்ந்தன நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாயிருந்தனர் எல்லா உடைமைகளையும் பொதுவாக வைத்திருந்தனர் நில புலன்களும் பிற உடைமைகளும் உடையோர் அவற்றை விற்று அனைவருக்கும் அவரவர் தேவைகளுக்கேற்ப பகிர்ந்தளித்தனர் ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஒரே மனத்தோடு கோவிலில் தவறாது கூடி வந்தார்கள் பேருவகையோடும் எளிய உள்ளத்தோடும் வீடுகள்தோறும் அப்பத்தை பிட்டு உணவை பகிர்ந்து உண்டு வந்தார்கள் அவர்கள் கடவுளை போற்றி வந்தார்கள் எல்லா மக்களுடைய நல்லெண்ணத்தையும் பெற்றிருந்தார்கள் ஆண்டவரும் தாம் மீட்டுக் கொண்டவர்களை நாள்தோறும் அவர்களோடு சேர்த்து கொண்டே இருந்தார் அன்பர்களை இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்